ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, சோர்ந்து போகாதே, உன் காரியம் வாய்க்கும்னு ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். என் காரியம் வாய்க்கலையேன்னு சொல்லி எந்த காரியம் வாய்க்காதபடிக்கு நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறதை என் ஆண்டவர் ஆவியில் காண்பிக்கிறார். நான் எவ்வளவோ உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், எவ்வளவோ ஆலயத்தில் போய் அமர்ந்து பார்க்கிறேன், அதிகமாய் ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், அதிகமாய் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து பார்க்கிறேன். என் காரியங்கள் தான் வாய்க்காதபடிக்கு, என் காரியங்கள் தான் தடைப்பட்டு போயிருக்கிறது, என் காரியத்தில் தான் கர்த்தர் மௌனமாக இருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட நினைப்போடு கூட, அப்படிப்பட்டதான சூழ்நிலையோடு கூட நீங்கள் அமர்ந்து போயிருக்கிறீர்கள், அப்படிப்பட்ட எண்ணத்தோடு கூட இருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சோர்ந்து போகாதே, உன் காரியம் வாய்க்குன்னு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 24வது வசனம், கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி என்று ஒரு கேள்வி அங்கே என்ன செய்யப்படுகிறது, கேட்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? நம்ம வழியை அறிந்து கொள்ள என்ன செய்ய முடியாது. எப்போதுமே நம்முடைய காரியங்களை தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். தேவன் தான் திட்டம் பண்ணியிருக்கிறார். அவர் தான் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் நடைகள் கர்த்தராலே தான் என்ன செய்யும், வாய்க்கும். உன்னுடைய பணத்தினால வாய்க்காதப்பா. அது மாத்திரமல்ல, உன்னுடைய அதிகாரத்தினாலேயோ, இல்லைன்னா உன் பெற்றோர்னாலேயோ, இல்லைன்னா உனக்கு தெரிந்தவர்கள்னாலேயோ, இவர்களால் வாய்ச்சிரும் அவர்களால் வாய்ச்சிரும் என்று சொன்னால் அவர்களை தெய்வமாக பார்த்து விடுவோம், மனுஷர்களை தெய்வமாக நினைத்து விடுவோம். மனுஷர்கள் நிமித்தமாய் வருகிற உயர்வு அது உயர்வல்ல, அது நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. அவர்கள் பின்னாட்களில் சொல்லி காட்டுவார்கள். என்ன சொல்லி காட்டுவார்கள் தெரியுமா? நான் தான் இந்த வேலையை வாங்கி கொடுத்தேன், இவர்கள் இந்த உயர்வுக்கு காரணம் நான் தான், நான் தான் என்று சொல்லி அவர்கள் கர்த்தருடைய மகிமை எடுத்துக்கொள்வார்கள். அந்த நிலைமைக்கு ஆண்டவர் விடாதபடிக்கு தான் உன் காரியம் இன்றைக்கு வாய்க்காதபடி இருக்கிறது. நீ மனிதனை சார்ந்து கொண்டிருக்கிறாய், மனிதரை நம்பிக்கொண்டிருக்கிறாய், அவர்கள் செய்து விடுவார்கள், இவர்கள் செய்து விடுவார்கள் என்று சொல்லி எப்போ நம்ம மனுஷன் மேலே நம்பி இருக்கிறோமோ காரியம் வாய்க்காதபடி இருக்கிறது. இன்னைக்கு மனுஷனை நம்புறதை விடுங்க, மனுஷன் மேலே வைத்திருக்கிறதான எல்லாவற்றையும் விட்டுட்டு நம்ம தெய்வம், நம்ம ஆராதிக்கிற இயேசு, அவர் மேலே உங்கள் நம்பிக்கையை கொண்டு வாருங்கள். அவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். எனவே அவரை நம்பும்போது உன் வழி வாய்க்கும், உன் காரியம் வாய்க்கும். உனக்கு இன்றைக்கு தேவன் ஒரு வாய்ப்பு தருகிறார். என்ன வாய்ப்பு தருகிறார்னா, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் திரும்புவதற்கு. உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேலே திரும்பி பாருங்க, இன்றைக்கே காரியம் வாய்க்கும். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையின் பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென்.